வணக்கம் நண்பா, இனிய மாலை வணக்கம். இந்த அழகான மாலை நேரத்தில் உங்கள் கூட இந்த வீடியோவில் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். நண்பா, எப்படி இருக்கீங்க? எக்ஸாமுக்கு எப்படி படிச்சுட்டு இருக்கீங்க? நல்லா படிச்சுட்டு இருக்கீங்களா? நல்லா படிச்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் எக்ஸாமுக்கு பார்த்தா கிட்டத்தட்ட பத்து நாள் தான் இருக்குது. நிறைய பாடங்கள் நம்ம படிக்க வேண்டியது இருக்குது. சரி, ஓகே, படிச்சிடலாம் நண்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரிங்களா? சரி, ஓகே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பத்தாம் வகுப்பில் பாலிட்டி பகுதியில் இந்தியாவின் வெளியுறவு கொள்கைன்னு ஒரு பாடம் இருக்குது. இந்த பாடத்தை நீங்களும் நானும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். என்னது டிஸ்கஸ் பண்ண போகிறோமா அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது. வழக்கமாக பார்த்தா நம்ம ஷார்ட் நோட்ஸ் போடுவோம், இல்லைன்னா கேள்வி பதில் வீடியோ போடுவோம். ஆனால் இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக நம்ம ட்ரை பண்ணுறோம். ஏன் அப்படின்னா நிறைய வீடியோக்களை எங்களால் போடவும் முடியாது, எக்ஸாம் வேறு நெருங்கிருச்சு. நீங்கள் எல்லாருமே எப்படி இருப்பீங்கன்னா, எந்த பாடத்தை படிச்சிருக்கோம், எந்த பாடத்தை இன்னும் படிக்கலை, எதை ரிவிஷன் பண்ணணும், எதை ரிவிஷன் பண்ணலை அப்படின்னு நீங்களும் குழப்பத்தில் இருப்பீங்க. இந்த குழப்பமான நேரத்தில் உங்கள் கூட ஒரு டிஸ்கஷன் வீடியோ வச்சோம்னா நீங்கள் அப்படியே மைண்டு ஃப்ரீயாக நம்முடைய வீடியோ பார்த்தீங்கன்னா போதும், உங்கள் மைண்டுக்கு எல்லா பாயிண்ட்டும் வந்துடும். அதுக்காக ஒரே பாடத்தை ஒரு மணி நேரம் நடத்த போறியா Kumar அப்படின்னு கேட்குறது புரியுது. அவ்வளோலாம் டைம் எடுக்க மாட்டோம். அதாவது ரொம்ப சிம்பிளாக கோர் பாயிண்ட் என்ன நண்பா, இந்த பாடத்தில் இதை மட்டும் நீ பாரு, இது கண்டிப்பாக வரும்னு நான் சொல்ல போகிறேன், நீங்கள் கவனிக்க போகிறீங்க, சரிங்களா? ஸோ ஜஸ்ட்டு அப்படியே வந்து சைலண்ட்டாக வீடியோ கவனிங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் மனசில் அப்படியே எல்லாமே ரிப்பீட்டாக வந்துட்டு இருக்கும். சரி, ஓகே, இன்றைய வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வீடியோக்கள் மோஸ்ட்லி நிறைய பேருக்கு பிடிக்காது, இருந்தாலும் நம்ம ட்ரை பண்ணுறோம். ஒரு நண்பனாக உங்களை படிக்க வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அதனால் இந்த வீடியோ மேக் பண்ணி போடுறேன். ஸோ வீடியோ பாருங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க நண்பா. நீங்கள் எந்த அளவுக்கு லைக் போடுறீங்களோ, எந்த அளவுக்கு கமெண்ட் போடுறீங்களோ, எந்த அளவுக்கு ஷேர் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு இந்த வீடியோ ரீச் ஆகும். ஸோ அது உங்கள் கையில் தான் இருக்குது. உங்களை படிக்க வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு, என்னுடைய இந்த வீடியோவை டெவலப் பண்ணுறது உங்களுடைய பொறுப்பு, சரிங்களா? பார்த்துக்கிடுங்க. சரி, ஓகே, நம்ம பாயிண்ட்டுக்குள்ளே போகலாமா நண்பா? இதில் வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட்டாக என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, இந்த சட்டத்தில் இருக்கிற சட்டப்பிரிவு ஐம்பத்தி ஒன்று, இது வெளியுறவு கொள்கையை பற்றி பேசுது. இதுதாங்க பாயிண்ட்டு. வெளியுறவு கொள்கையை பற்றி பேசும் சட்டப்பிரிவு என்ன? ஐம்பத்தி ஒன்று. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அடுத்த பாயிண்ட்டுக்கு போகலாமா? அடுத்தது பாருங்கள், இந்திய வெளிநாட்டு சேவை பயிற்சி நிறுவனம்னு ஒன்று இருக்குது. வெளிநாட்டுக்கு அம்பாசிடராக போவாங்கல்ல, அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கறதுக்காக உருவாக்கப்பட்டது. இது எங்கே இருக்குது? இது புதுடெல்லியில் இருக்குது. எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் உருவாக்கப்பட்டது. இவ்வளோ தான். அதாவது வெளிநாட்டு சேவை பயிற்சி நிறுவனம் டெல்லியில் இருக்குது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் உருவாக்கப்பட்டது. அவ்வளோதான், ஓகேவா? அடுத்தது வந்து பஞ்சசீலம் கொள்கையை கொடுத்துருப்பாங்க. பஞ்சசீலம் இதனுடைய அர்த்தம் என்ன? இது வந்து பார்த்திங்கன்னா சமஸ்கிருத வார்த்தை. பாஞ்சுனா அஞ்சு, சீலம்னா நற்பண்புகள், ஐந்து நற்பண்புகள் என்பது பொருள். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சா? சரி, இது யார் யாருக்கிடையே செய்யப்பட்டது? இந்திய பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேரு, சீனாவுடைய பிரதமர் சூயன் லாய் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ஏப்ரல் மாதம் இருபத்தி எட்டாம் நாள் ஒப்பந்தம் போட்டுக்கிட்டாங்க. ஸோ இந்த டேட்டு முக்கிய நண்பா. பஞ்சசீல கொள்கை எப்பொழுது கையெழுத்தானது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் ஏப்ரல் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி. சரியா? ஓகே. இது வந்து பார்த்திங்கன்னா ஐந்து கொள்கை கொண்டு இருக்கும். பாஞ்சுனா அஞ்சு, அஞ்சு கொள்கை இருக்கும். அஞ்சு கொள்கை என்னங்கிறத ஜஸ்ட்டு பார்த்துக்கோங்க. இதை கேட்க வாய்ப்பு இருக்கான்னு கேட்டால் கேட்கலாம். எப்படி கேட்பாங்கன்னா, பஞ்சசீல கொள்கையில் பொருந்தாதது அப்படி கேட்கலாம். ஆனால் இந்த மாதிரி கேள்வி வந்த மாதிரி எனக்கு தெரியல. சரிங்களா? ரொம்ப ரேர் தான். சரி, ஓகே. அடுத்தது பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் செஞ்சுக்கிட்ட ஒப்பந்தத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் பார்த்தீங்கன்னா இந்தோனேசியாவில் பாண்டுங் அப்படிங்கிற நகரத்தில் ஆப்பிரிக்க ஆசிய மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டில் இன்னும் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. இந்தாப்பா நானும் சீனாவும் கையெழுத்து போட்டுட்டோம், இந்த மாதிரி ஒரு ஒப்பந்தம் இருக்குது, நீங்களும் அதில் சேர்ந்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி அதில் சேர்த்து விட்டு எல்லா நாடுகளும் உள்ளே வர்றாங்க. ஓகேவா? அடுத்தது வேறு என்ன இருக்குது? இங்கே வேறு எதுவும் பார்க்குற மாதிரி இல்லை நண்பா. அடுத்து ஜவஹர்லால் நேரு அவர்கள் சொன்ன ஒரு கருத்து இருக்குது. இந்த கருத்து ரொம்ப லென்த்தாக சொல்லியிருப்பார். ஸோ இதெல்லாம் கேட்க வாய்ப்பு இல்லை, இருந்தாலும் ஜஸ்ட்டு பார்த்துக்கோங்க. ஓகே, ஜஸ்ட்டு அவர் சொல்லிட்டார், இதெல்லாம் கேட்க வாய்ப்பு இல்லை, ஜஸ்ட்டு பார்த்துக்கோங்க. அடுத்து ஒரு முக்கியமான பாயிண்ட் பாருங்கள். அணிசேரா இயக்கம் எப்போ உருவாக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள். இது நம்ம கண்ணில் படுறதுக்கே ரொம்ப நேரம் ஆயிருக்குமே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. சரி, இந்த வார்த்தையை யார் ஃபஸ்ட்டு பயன்படுத்தினா? அணிசேரா இயக்கம் என்ற சொல்லை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் ஐநா சபையில் பேசும்போது வி கிருஷ்ணமேனன் அப்படிங்கிறவர் பயன்படுத்தியிருக்காரு. வி கிருஷ்ணமேனன் இவரை நம்ம எங்கேயோ படிச்சிருக்குமே. ஆ, எங்கே படிச்சிருக்கோம் ஞாபகம் இருக்கா? அதாவது தன்னாட்சி இயக்கம் இருக்கும் இல்லையா, தன்னாட்சி இயக்கத்தின் பேரை அவர் மாற்றிருப்பார். எப்படி மாற்றினாருன்னு மறந்து போச்சு எனக்கு. வி கிருஷ்ணமேனன் நீங்கள் படிச்சிருப்பீங்க. தன்னாட்சி இயக்கத்துடைய பேரை ஏதோ பேரை மாற்றினார். ஓகேவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் அவர் தான் அணிசேர இயக்கம் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் அணிசேர இயக்கம் உருவாக்கப்பட்டிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது உறுப்பு நாடுகள் இருக்காங்க. நூற்றி இருபது பேர் இருக்காங்க. பதினேழு நாடுகள் பார்வையாளர் இருக்காங்க. பத்து சர்வதேச நிறுவனங்கள் இருக்குது. சரிங்களா? ஓகே, அடுத்தது வேற என்ன இருக்குது? இங்கே ஒரு பாயிண்ட் பாருங்கள். அணிசேர இயக்கத்துடைய நிறுவன தலைவர்கள், அதாவது பார்த்தீங்கன்னா ஐந்து நாடுகளுடைய தலைவர்கள் சேர்ந்து தான் உருவாக்கியிருப்பாங்க. யார் யாருன்னு பார்த்துக்கோங்க. இதுவும் கேட்க வாய்ப்பு இருக்குது, கேட்பாங்க. சரிங்களா? இந்தியாவுடைய ஜவஹர்லால் நேரு, யுகோஸ்லோவியுடைய டிட்டோ, எகிப்தின் நாசர், இந்தோனேசியாவின் சுகார்னோ, கானாவின் குவாமே நிக்ருமா, இவங்கெல்லாம் சேர்ந்து தான் உருவாக்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட அஞ்சு நாடுங்க: India, Yugoslavia, Egypt, Indonesia, Ghana. Okay, அடுத்தது பாருங்கள். அடுத்து இன்னொரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் இந்தியாவும் சோவியத் யூனியனும் ஒப்பந்தம் போட்டுக்கிட்டாங்க. அமைதி ஒப்பந்தம், இருபது ஆண்டு கால அமைதி ஒப்பந்தம் போட்டுக்கிட்டாங்க. எப்போது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில். அடுத்து இன்னொரு பாயிண்ட் பாருங்கள். சீனா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் லாப்னார் அப்படிங்கிற இடத்துல அணுசோதனை பண்ணியிருக்காங்க. அணுசோதனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில். அதுக்கு எதிராக நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் பொக்ரானில் நிலத்தடி அணுவெடிப்பு திட்டம் அப்படிங்கிறத பண்ணியிருக்கோம். சரிங்களா? நம்ம எப்போ பண்ணோங்கிறது முக்கியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் பொக்ரானில் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே பார்த்துக்கோங்க, பொக்ரான் இங்கே இருக்குது, ராஜஸ்தானில் இருக்குது. அவ்வளோதான். வேறு ஏதாவது முக்கியமான பாயிண்ட் இருக்கா? இந்த பக்கம் இல்லைப்பா. அடுத்தது இங்கே ரெண்டு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சீனாவுடன் நட்புறவு, இதை வந்து கிழக்கு நோக்கு கொள்கைன்னு சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் செஞ்சுருக்காங்க கிழக்கு நோக்கு கொள்கை. அடுத்து பாருங்கள், பொக்ரானில் இரண்டாவது அணுசோதனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் பண்ணியிருக்காங்க நண்பா. நல்லா பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் ஃபஸ்ட் டைம் பண்ணாங்க, பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் செகண்ட் டைம் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அடுத்தது வேறு என்ன இருக்குது? இங்கேயும் அதே தான் இருக்குது பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, அவ்வளோதான். அடுத்தது சார்க்கை பற்றி கொடுத்துருக்காங்கப்பா. சார்க் தெற்காசிய நாடுகளின் பிராந்திய கூட்டமைப்பு, இதுதான் சார்க்கு. சார்க்கில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் எட்டு நாடுகள் இருக்காங்க நண்பா. இது முக்கியம், இதை கேட்க வாய்ப்பு இருக்குது. எட்டு நாடுன்னு டைரெக்டாக கேட்க மாட்டாங்க, ஆனால் எப்படி கேட்பாங்கன்னா உறுப்பு நாடாக இல்லாததுன்னு கேட்கலாம். சரிங்களா? எந்தெந்த நாடுன்னு பார்த்துக்கோங்க. இந்தியாவுடைய அண்டை நாடுகள் இருப்பாங்க. இதில் வந்து சீனா வந்து உறுப்பு நாடாக இருக்காது. நல்லா கவனிங்க, இந்தியாவுடைய அண்டை நாடுகள் எல்லாமே வரும், ஆனால் உறுப்பு நாடாக சீனா இருக்காது. ஆப்கானிஸ்தான் வரும், வங்காளதேசம், பூட்டான், இந்தியா, நேபாளம், மாலத்தீவு, பாகிஸ்தான், இலங்கை, இந்த எட்டு நாடுகள் வருவாங்க. இந்த எட்டு நாடில் சீனா வரமாட்டாங்க. சரிங்களா? ரைட்டு. அடுத்து ஒரு முக்கியமான பாயிண்ட்டை கவனிங்க. சார்க் அமைப்புடைய பேரிடர் மேலாண்மை மையம் இது எங்கே இருக்குது? இதை கேட்க சான்ஸ் இருக்குது. புதுடில்லியில் இருக்குது. சார்க் அமைப்புடைய பேரிடர் மேலாண்மை மையம் புதுடில்லியில் இருக்குது. அவ்வளோதான் நண்பா. அடுத்து பார்த்திங்கன்னா கிழக்கு நோக்கு அப்படிங்கிறது வந்து படிப்படியாக கிழக்கு செயல்பாடுன்னு மாறிடுச்சு. அடுத்தது பாருங்கள், இந்தியாவுக்கும் தெற்கிழக்காசிய நாடுகளின் கூட்டமைப்பு, அதாவது ஆசியனுக்கும் இடையே பாலமாக இருக்கும் நாடு மியான்மார். ஸோ இதை கேட்க சான்ஸ் இருக்குது, ஆனால் ரொம்ப கம்மி தான். இந்தியாவுக்கும் ஆசியான் கூட்டமைப்புக்கும் இடையே பாலமாக இருப்பது மியான்மார். அவ்வளோதான் நண்பா. இந்த பாடத்தை சிம்பிளாக முடிச்சாச்சா? இவ்வளோ தான் இந்த பாடத்தில் பாயிண்ட் இருக்குது. இதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சிட்டா போதும். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா புக் பேக் கொஷினை பார்க்க போகிறோம். ஓகே, பார்த்துடலாமா? சரி, அதுக்கு முன்னால் வீடியோக்கு லைக் போட நண்பர்கள் வீடியோக்கு லைக் போட்டுருங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எப்படி இருந்ததுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. உங்களுடைய கருத்தை வச்சு தான் நான் அடுத்த வீடியோவை மேக் பண்ணுவேன். சரி பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது சரியான விடையை தேர்வு செய்யவும். ஃபஸ்ட்டு கேள்வி என்ன? இந்தியாவின் வெளியுறவு கொள்கையை வடிவமைப்பதில் எந்த அமைச்சர் முக்கிய பங்கு வகிக்கிறார்? எந்த அமைச்சர் வருவார்? விடை வெளி விவகாரங்கள் அமைச்சர். அடுத்து ரெண்டாவது கேள்வி, எந்த இரண்டு நாடுகளுக்கிடையே பஞ்சசீல ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டுள்ளது? எந்தெந்த நாடுகள் பண்ணிட்டாங்க? இந்தியாவும் சீனா பண்ணிட்டாங்க. எப்போ பண்ணாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ஏப்ரல் மாதம் பண்ணிட்டாங்க. அடுத்தது பாருங்கள், மூன்றாவது கேள்வி, இந்திய வெளியுறவு கொள்கையை ஏற்றுக்கொண்டு வழிநடத்தும் இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு எது? சட்டப்பிரிவு ஐம்பத்தி ஒன்று, முன்னாடியே பார்த்துட்டோம். அடுத்தது பாருங்கள், இன ஒதுக்கல் கொள்கை என்பது என்ன? இன ஒதுக்கல் கொள்கை என்பது இன பாகுபாட்டு கொள்கை. அடுத்தது பாருங்கள், ஐந்தாவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் இந்தியா மற்றும் சீனாவால் கையெழுத்திடப்பட்ட ஒப்பந்தம் இது தொடர்பானது. எது தொடர்பானது?
ஐந்து கொள்கைகளுடன் இணைந்திருத்தல். அடுத்து ஆறாவது கேள்வி, நமது வெளியுறவு கொள்கையுடன் தொடர்பு இல்லாதது. தொடர்பு இல்லாததுன்னு பார்த்தீங்கன்னா காலனித்துவம் இருக்காது. சரிங்களா? உலக ஒத்துழைப்பு, உலக அமைதி, இன சமத்துவம் எல்லாமே வரும், காலனித்துவம் வராது. அடுத்து ஏழாவது கேள்வி, கீழ்கண்டவைகளில் அணிசேரா இயக்கத்தில் நிறுவன உறுப்பினர் அல்லாத நாடு எது? அணிசேரா இயக்கத்தில் நிறுவன உறுப்பினர் அல்லாத நாடு எதுன்னு கேட்குறாங்க. விடை பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் வரமாட்டாங்க. அதாவது ஐந்து நாடுகள் சேர்ந்து உருவாக்கியிருப்பாங்க, அதில் பாகிஸ்தான்லாம் கிடையாது. அடுத்து எட்டாவது கேள்வியை பாருங்கள், பொருந்தாத ஒன்றை கண்டுபிடிங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சமூக நலம், சுதந்திரம், உள்நாட்டு விவகாரமெல்லாம் வேறு கேட்டகிரி, ராஜதந்திரம் என்பது வேறு கேட்டகிரி. சரிங்களா? அப்போ பொருந்தாதுன்னா ராஜதந்திரம் பொருந்தாது. அடுத்த கேள்வியை பாருங்கள், அணிசேராமை என்பதன் பொருள் என்ன? அணிசேராமை இதை பார்த்தோன்னே நமக்கு என்ன தோணும்னா நடுநிலைமை வகிப்பதுன்னு தோணும். ஆனால் இது கிடையாது. தன்னிச்சையாக பிரச்சனைகளுக்கு முடிவு எடுக்கும் சுதந்திரம், இதுதான் அணிசேராமை. அடுத்து பத்தாவது கேள்வியை பாருங்கள், இராணுவம் சாராத பிரச்சனைகள் அப்படின்னா ஆற்றல் பாதுகாப்பு, நீர் பாதுகாப்பு, தொற்று நோய் எல்லாமே இராணுவம் சாராத பிரச்சனைகள். அடுத்தது பாருங்கள், கோடிட்ட இடங்கள் நிரப்புக. ஃபஸ்ட்டு கேள்வி, இந்தியா தனது முதல் அணுசோதனையை நடத்திய இடம் பொக்ரான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் பண்ணாங்க. ரெண்டாவது அணுசோதனை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் பண்ணாங்க, அதையும் பொக்ரானில் தான் பண்ணாங்க. அடுத்து ரெண்டாவது கேள்வியை பாருங்கள், தற்போது நமது வெளியுறவு கொள்கையானது உள்நாட்டு வளர்ச்சி மற்றும் மேம்பாட்டிற்கான, அதாவது வணிகம், தொழில்நுட்பம் இப்படி நிறைய வரும். ஸோ அதனால் நம்ம இதை டைப் பண்ணல, இதை விட்டுருங்க, இதெல்லாம் கேள்வியாக வர வாய்ப்பில்லை. அடுத்தது மூன்றாவது கேள்வியை பாருங்கள், ராஜதந்திரம் என்பது ஒரு அரசின் வெளியுறவு கொள்கையை செயல்படுத்துவதற்கான கருவியாகும். அடுத்தது நாலாவது கேள்வி, இரு வல்லரசுகளின் பனிப்போரை எதிர்கொள்ள இந்தியா பின்பற்றிய கொள்கை அணிசேரா கொள்கை. அடுத்த ஐந்தாவது கேள்வி, நமது மரபு மற்றும் தேசிய நெறிமுறைகள் என்னதுங்க? படை வலிமை குறைப்பு நடைமுறைப்படுத்துவதாகும். ஓகே, அவ்வளோதான், சிம்பிளாக முடிஞ்சிருச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பின்வரும் கூற்றினை படித்து பொருத்தமான விடையை தேர்ந்தெடுக்கவும். பொருத்தமான விடையை கண்டுபிடிக்கணும். அதாவது ஃபஸ்ட்டு கேள்வி என்ன கொடுத்துருக்காங்க? கால வரிசைப்படுத்தி கால வரிசைப்படுத்தி நம்ம சொல்லணும். சரி, இதில் எது ஃபஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செய்யப்பட்டது வந்து பஞ்சசீல ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ஏப்ரல் இருபத்தெட்டில் பண்ணாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது எல்லா இடத்துலையுமே ஃபஸ்ட்டு தான் வந்திருக்கா. ஓகே, அடுத்தது பாருங்கள், ரெண்டாவதாக செய்யப்பட்டது வந்து சீனா அணுவெடிப்பு சோதனை இப்போ பண்ணாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு கிடையாது, தப்பாக டைப் பண்ணிட்டேன்ப்பா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் தான் சீனா பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் சீனா பண்ணியிருப்பாங்க. அடுத்தது பாருங்கள், இருபது ஆண்டு ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் நம்ம ரஷ்யாவோட போட்டுட்டோம். அடுத்தது பாருங்கள், இந்தியாவின் முதல் அணுவெடிப்பு சோதனை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் பண்ணோம். அடுத்த கேள்வியை பாருங்கள், பின் வருவனவற்றில் அணிசேரா இயக்கத்துடன் தொடர்பு இல்லாது எது? அணிசேரா இயக்கத்தோட தொடர்பு இல்லாதது எது? தொடர்பு இல்லாததான் கேட்குறாங்க. சரிங்களா? சரி பாருங்கள், ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, அணிசேரா இயக்கம் என்ற சொல் வி கிருஷ்ணமேனன் என்பவரால் உருவாக்கப்பட்டது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் உருவாக்கியிருக்காரு. அடுத்து பாருங்கள், ரெண்டாவது பாயிண்ட்டு, இதன் நோக்கம் இராணுவ கூட்டமைப்பில் சேர்ந்து இராணுவ கூட்டமைப்பில் எங்கேப்பா சேரணும்? அதெல்லாம் இல்லை, தப்பு. சேர்ந்து வெளி விவகாரங்களில் தேசிய சுதந்திரத்தை பராமரித்தல் ஆகும், தவறு. மூன்றாவது பாயிண்ட்டு, தற்பொழுது இது நூற்றி இருபது உறுப்பு நாடுகளை கொண்டுள்ளது, கரெக்டு. அடுத்து நாலாவது பாயிண்ட்டு, இது பொருளாதார இயக்கமாக மாற்றமடைந்துள்ளது, கரெக்டு. அப்போ இங்கே என்ன கேட்டிருக்காங்க? தொடர்பில்லாத கேட்டிருக்காங்க. தொடர்பில்லாததுன்னா தவறு தான் கேட்டிருக்காங்க. அப்போ இரண்டு மட்டும் தவறு. அடுத்து மூன்றாவது கேள்வியை பாருங்கள். கீழ்காணும் ஒவ்வொரு கூற்றுக்கும் எதிராக சரியா தவறா என எழுதுக. ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்கள். பனிப்போரின் போது சர்வதேச விவகாரங்களில் இந்தியா மூன்றாவது அணியை உருவாக்க முயற்சித்தது. இது கரெக்டானு கேட்டால் கரெக்டு. இந்தியாவின் வெளியுறவு கொள்கையை நிறைவேற்றும் பொறுப்பு இந்திய உள்துறை அமைச்சகத்தை சார்ந்தது. உள்துறை அமைச்சகமா? தவறு. வெளியுறவுத்துறை அமைச்சகம். ஸோ இந்த பாயிண்ட் தவறு. அடுத்தது மூணாவது பாயிண்ட் பாருங்கள். இந்தியாவின் அணுசக்தி சோதனை பூமிக்கடியிலான அணுசக்தி சோதனை திட்டத்தின் கீழ் செயல்படுத்தப்பட்டது. இதுவும் கரெக்டு. அடுத்தது கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் இந்தோ சோவியத் ஒப்பந்தத்தின் மூலம் இந்தியா சோவியத் யூனியனுடன் இணைந்தது. கரெக்டாக கேட்டால் கரெக்டு. காரணம், இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டின் பேரழிவுகரமான சீன போருக்கு பின் தொடங்கியது. கரெக்டு. இரண்டுமே சரிதான். அடுத்து ஐந்தாவது கேள்வியை பாருங்கள். கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று, இந்தியா உலகின் பெரும்பான்மையான நாடுகளுடன் தூதரக உறவுகளை கொண்டுள்ளது. காரணம், உலகின் இரண்டாவது அதிக அளவிலான மக்கள் தொகையை கொண்ட நாடு இந்தியா ஆகும். இதுக்கான பதில் பார்த்தீங்கன்னா கூற்றும் சரி, காரணம் சரி, சரியான விளக்கம்தான். அடுத்து ஆறாவது கேள்வியை பாருங்கள். இந்தியா சுதந்திரத்துக்கு பின்னர் இராணுவ முகாம்களில் இணைவதை தவிர்ப்பது அவசியமாக இருந்தது. ஏனெனில் இந்தியா இவைகளை மீட்க வேண்டியிருந்தது. எது எதை? கடுமையான வறுமை இருந்தது கரெக்டு, எழுத்தறிவின்மை இருந்தது கரெக்டு, குழப்பமான சமூக பொருளாதார நிலைமை இருந்தது கரெக்டு. அப்போ மேற்கூறிய அனைத்தும். அடுத்து நம்ம கடைசியாக பார்க்க போகிறது பொறுத்துக்க பார்க்க போகிறோம். இதை கரெக்டாக பொருத்தணும். இந்திய பெருங்கடலில் எது இருக்குன்னா மாலத்தீவு இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல நான் ஒரு கேள்வி கேட்குறேன், நீங்கள் முடிஞ்ச ஆன்சர் பண்ணுங்கள். அதாவது லட்சத்தீவையும் மாலத்தீவையும் பிரிக்கும் கால்வாய் எது? இந்த கால்வாய்களையும் எக்ஸாமில் கேட்பாங்க. நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா அந்தமான் தீவு, நிக்கோபார் தீவு ரெண்டையும் பிரிக்கும் கால்வாய் எது? லட்சத்தீவு, மாலத்தீவு ரெண்டையும் பிரிக்கும் கால்வாய் எது? நம்ம வீடியோ போட்டிருக்கோம், நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் போட்டுருங்க பார்க்கலாம். மாலத்தீவையும் லட்சத்தீவையும் பிரிக்கும் கால்வாய் எது? இது உங்களுக்கான கேள்வி. இதில் யார் யார் வந்து கரெக்டான ஆன்சர் போடுறீங்களோ அவங்களுக்கு ஒரு பரிசு காத்திருக்கு. பரிசு காத்திருக்குன்னு சொல்கிறதோட சரி, பரிசெல்லாம் தரமாட்டேன். ஸோ கமெண்ட் பண்ணி விடுங்க. சரி, அடுத்த பாயிண்ட்டை பாருங்கள். தென்கிழக்கு ஆசிய நாடுகளின் கூட்டமைப்பின் பாலமாக இருப்பது மியான்மார். நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். பஞ்சசீல கொள்கை எப்போ கையெழுத்தானது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில். ஆப்பிரிக்க ஆசிய மாநாடு பாண்டு மாநாடு எப்போ நடந்துச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில். எங்கே? இந்தோனேசியாவில்.
அடுத்து உலக அமைதிங்கிறது வெளியுறவு கொள்கை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாடத்தை சிம்பிளாக முடிச்சிட்டோம், அவ்வளோதானா? ஓகே, இதை நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது திரும்ப போட்டு கேளுங்க நண்பா. அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா சமைக்கும் போதும் அல்லது நீங்கள் ஏதாவது ட்ராவல் பண்ணும் பொழுதும் பஸ்ஸில் ஏதாவது போயிட்டுருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வீடியோ போட்டு கேளுங்க நண்பா, உங்கள் மனசில் அப்படியே பதியும். அதாவது நீங்கள் இந்த நேரத்தில் ரொம்ப படிக்க வேண்டிய ப்ரெஷரில் இருப்பீங்க. ஸோ நேரம் கிடைக்கும் போது நம்ம வீடியோவை பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இன்றைய நாள் இனிய நாளாக அமையட்டும் நண்பா. அடுத்த வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திப்போம். நன்றி.